வணக்கம் மக்களே, இது சொல்லின் செல்வன் ரிவ்யூஸ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சின்ன கம்பேரிசன் வீடியோ தான். மஹிந்திரா வீரோ V6, படா தோஸ்தில் i4 அப்படின்ற இந்த ரெண்டு மாடலை பற்றியும் நமக்கு தெரிஞ்ச வகையில் டெக்னிக்கல் ஸ்பெக்கு, பர்ஃபார்மன்ஸு, அதோடைய லோடு கேரியிங் கெப்பாசிட்டி, மைலேஜு, அதனுடைய ஆன்ரோடு ப்ரைஸ் இதெல்லாம் பற்றி ஒரு சின்ன காணொலியாக கம்பேரிசன் காணொலி பார்ப்போம். இப்போது மஹிந்திரா வீரோவில் V2, V4, V6ன்னு மூணு மாடல், மூணு வேரியண்ட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் லான்ச் பண்ணியிருக்காங்க. படா தோஸ்தில் i4 அப்படின்ற ஒரு டாப் வேரியண்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வீரோ பார்த்தீங்கன்னா 1493 சிசி, 80 பிஹெச்பி, டார்க்கு பார்த்தீங்கன்னா 210 நியூட்டன் மீட்டர் டார்க் கொடுக்குது. அதே படா தோஸ்தில் பார்த்தீங்கன்னா 1478 சிசி, அதே 80 பிஹெச்பி ஹார்ஸ் பவரு, டார்க்கு பார்த்தீங்கன்னா 190 நியூட்டன் மீட்டர் தான் டார்க் கொடுக்குது. படா தோஸ்தை கம்பேர் பண்ணும்போது வீரோவில் வண்டியோட டார்க், அதாவது இழுவை திறன் வந்து 20 நியூட்டன் மீட்டர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே போல் இதனுடைய பாடி டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா வீரோ வந்து நீளம் வந்து 9 அடி கார்கோ பாடி கொடுத்துருக்காங்க. அகலம் வந்து 5.4, 5.4 இன்ச்சஸ் வந்து அகலம் கொடுத்துருக்காங்க. அதே படா தோஸ்து பார்த்திங்கன்னா 9.8 நீளம், அதாவது கிட்டத்தட்ட 10 அடி நீளம், 5.9 ஃபீட்டு அகலம், அதாவது 6 அடி கிட்ட அகலம் உள்ள ஒரு பாடி, கார்கோ பாடி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டியுமே 5 speed cable operated synchromesh gear box தான். ரெண்டு வண்டிலையுமே டாப் ஸ்பீடு வந்து மேக்ஸிமம் 80 கிலோமீட்டர் பெர் ஹவர் தான் டாப் ஸ்பீடு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 3 சிலிண்டர் இன்ஜின் தான். அதுக்கு வந்து இவங்க பேர் வந்து MDI engine சொல்லி மஹிந்திராவில் வச்சுருக்காங்க. இந்த MDI engine already இவங்களுடைய CR4 engine தான். இவங்களுடைய பொலிரோவில் வரக்கூடிய அதே இன்ஜின் தான் அது. படா தோஸ்தில் வந்து LNT அப்படின்னு போட்டிருக்காங்க, லீனியர் நாக்ஸ் ட்ராப் இன்ஜின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு டர்போ சார்ஜர் இன்ஜினு படா தோஸ்தில். இப்போ இந்த வண்டியோட வாரண்டி கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா வீரோவில் வந்து 3 வருஷம், அப்படி இல்லைன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் எது பிஃபோராக வருதோ அதை கொடுத்துருக்காங்க. வீரோவில் இன்ஜின் வாரண்ட்டி, கம்பெனியோட ஸ்டாண்டர்ட் வாரண்ட்டி, அடிஷ்னலாக நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற வாரண்ட்டி வேறு. அதே பார்த்திங்கன்னா படா தோஸ்தில் 5 இயர்ஸ் 2 lakhs kilometre வரைக்கும் இன்ஜின் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பார்க்கும்பொழுது நமக்கு வீரோவோட படா தோஸ்தில் இன்ஜின் வாரண்டின்றது கொஞ்சம் ஒரு முக்கியமான அம்சமாக தெரியுது. ஆனால் அதே நேரத்தில் வந்து வீரோவில் வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக 20,000 கிலோமீட்டர் சர்வீஸ் இன்டர்வல் அப்படின்னு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் படா தோஸ்தில் அந்த மாதிரி எதுவும் மென்ஷன் பண்ணல. பட் அவங்களோட சர்வீஸ் இன்டர்வல் அதிகபட்சம் 12லேருந்து 15,000 கிலோமீட்டர் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா படா தோஸ்துக்கு கொடுக்கக்கூடிய ஆயில் வந்து அசோக் லேலண்டு கல்ஃப் கொலாபரேஷனில் ஒரு ஆயில் கொடுக்குறாங்க, க்ரீன் கலர் ஆயில். அதுலேயே 10,000 கிலோமீட்டர் தான் அவங்க போட்டிருக்காங்க. அதனால் ஒரு 12 to 15 maximum இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு வண்டியிலுமே 50 லிட்ரு டீசல் டேங்க் கெப்பாசிட்டி தான்.
அதில் வீல் பேஸ் பார்த்திங்கன்னா வீரோவில் 2550 கிலோ மில்லிமீட்டர் வருது வீல் பேஸு. இதில் படா தோஸ்தில் 2590 வருது வீல் பேஸ். அதாவது ஃப்ரண்ட் வீலோட சென்டருக்கும் ரியர் வீலோட சென்டருக்கும் உள்ள தூரத்தான் வீல் பேஸுமும். அது வந்து வண்டியோட நீளத்தை குறிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வீரோவோட படா தோஸ்தோட வீல் பேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அகலம் பார்த்தீங்கன்னா 1746 mm இருக்குது வீரோவில். இதே படா தோஸ்தில் பார்த்தீங்கன்னா 1842 mm இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 mm அதிகமாக இருக்குது படா தோஸ்தில். அதேபோல் இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 2040 இருக்குது வீரோவில். படா தோஸ்தில் பார்த்தீங்கன்னா 2061 இருக்குது. இது எல்லாமே இந்த டெக்னிக்கல் ஸ்பெக் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு வீரோவோட படா தோஸ்த் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. இதனுடைய வீல் பேஸு, அதோட நீளம், அகலம், கார்கோ பாடியோட லெங்க்த்து, கார்கோ பாடியோட அகலம், இதெல்லாம் பார்க்கும்போது வீரோவோட படா தோஸ்த் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அதுபோல் இதனுடைய பாசிங் லோடு வீரோ வந்து 1550 kg தான் ஏற்ற முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க, கம்பெனிலேருந்து மென்ஷன் பண்ணிக்கிறது. ஆனால் படா தோஸ்த் i4 வந்து பார்த்திங்கன்னா 1860 கிலோ வரைக்கும் லோடு ஏற்றலாம் பே லோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க கம்பெனி சார்பாக. இதில் வந்து படா தோஸ்தில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பேரபோலிக் லீஃப் சஸ்பென்ஸ் உங்களுக்கு தெரியும். சென்டரில் கனமாக இருக்கும், சைடில் மெலிசாக இருக்கும். அது வந்து 2 பிளேட் வந்து 4 பிளேட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வீரோவில் வந்து நார்மலான செமி எலக்ட்ரிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. இதோட GVW மொத்த எடை, வண்டி ஏற்றக்கூடிய எடை ப்ளஸ் வண்டியோட எடை சேர்த்து பார்த்திங்கன்னா 2990 கிலோ வருது வீரோவில். ஆனால் அதே படா தோஸ்த் பார்த்திங்கன்னா 3490 கிலோ வருது. அப்போ இவங்களுடைய பாசிங் லோடை கழித்து பார்த்திங்கன்னா 1550 கிலோ வீரோட பாசிங் லோடை கழிச்சா வண்டியோட வெயிட்டு பார்த்திங்கன்னா 1450 தான் வருது. ஆனால் படா தோஸ்தில் இதனுடைய பாசிங் லோட 1860 கழிச்சிங்கன்னா 1630 கிலோ வருது வண்டியோட அன்லேடன் வெயிட்டு. அப்போ வந்து வீரோவோட படா தோஸ்தோட வண்டி கொஞ்சம் டியூரபிலிட்டி ஸ்ட்ராங், வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோ அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு வண்டிலையுமே நிறைய விஷயங்கள் காமனாக இருக்குது. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்றைக்கி காலகட்டத்தில் என்னென்னா, இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு வண்டியுமே வந்து 50 litre diesel tank capacity, 80 kilometre top speed, ரெண்டு வண்டியுமே டீசல் BS6, ரெண்டு வண்டிலையுமே 5 speed gear box, synchromesh gear box, ரெண்டு வண்டியுமே கேபிள் ஆப்ரேட்டட் கீரு. ஆனால் இந்த டெஃப் ஆயில் வந்து வீரோவில் கம்பல்சரி இருக்குது. 10 லிட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க டெஃப் ஆயில். படா தோஸ்தில் வந்து அந்த டெஃப் ஆயில் ஆப்ஷனே இல்லை. அப்போனா என்னென்னா, உங்களுக்கு ஒரு ட்ரிப் எடுத்து நீங்கள் அடுத்த ட்ரிப் வரும்பொழுது உங்களுக்கு அந்த டெஃப் ஆயில் போடாததுனால ஒரு பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் வரையும் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. அது வந்து ஒரு முக்கியமான அம்சம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் ரெண்டு வண்டியிலுமே காமனாக தான் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி கேபின் ரெண்டு வண்டியிலுமே இருக்குது, டில்ட் ஸ்டேரிங் ரெண்டு வண்டியிலுமே இருக்குது, மொபைல் சார்ஜிங் போர்ட் ரெண்டு வண்டியிலுமே இருக்குது, ரிவர்ஸ் கியர் பஸ்ஸர் வந்து ரெண்டு வண்டியிலுமே இருக்குது, ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக்கு ரெண்டு வண்டியிலும் இருக்குது, ரியர் ட்ரம்மு, சீட் பெல்ட் இருக்குது, இதில் எல்லாத்தையும் தாண்டி வீரோவில் ஸ்பெஷல் அம்சங்கள் ஒரு சில அம்சங்கள் இருக்குது. அது ஒரு நாலஞ்சு தனியாக குறிப்பிட வேண்டியிருக்கு. அது என்ன பார்த்தீங்கன்னா, டிரைவர் ஏர் பேக்கு வீரோவில் கொடுத்துருக்காங்க. காருக்கு உள்ள ஆப்ஷன் மாதிரி டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஒரு 7 இன்ச்சு டச் ஸ்க்ரீனு. ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. நம்ம காரில் வந்து ஸ்டேரிங்கில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி, ஃபார்வேர்டு ரிவர்ஸ் போகிற மாதிரி, வால்யூம் ஏற்றுற மாதிரி, அந்த மாதிரி வந்து ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராவும் கொடுத்துருக்காங்க வீரோவில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான அம்சம் பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் போத் சைடு டிரைவர் வந்து கிளாஸ் ஏற்றி இறக்கி கஷ்டப்படாமல் பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் எல்லாமே அவங்களுடைய மகேந்திரா காரில் இருக்கக்கூடிய TUV 300 அப்படின்ற காரில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் அப்படியே அதில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ நம்ம கடைசி கன்க்ளூஷன் முடிவு மாதிரி பார்த்தோம்னா, ரெண்டு வண்டியிலுமே ஆல்மோஸ்ட் ஒரே கேட்டகரியாக இருந்தால் கூட வண்டி வந்து லேட்டஸ்ட்டாக டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் தகுந்த மாதிரி அல்ட்ரா மாடர்னாக இருக்குது வீரோ V6. ஆனால் அந்த டியூரபிலிட்டி, அன்லேடன் வண்டியோட எம்டி வெயிட்டு, இதோடைய கார்கோ பாடி லென்த்து, ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்து படா தோஸ்த் கொஞ்சம் அடிஷ்னலாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் என்னென்னா டார்க் மட்டும் இதை விட படா தோஸ்தோட வீரோவில் வந்து ஒரு 20 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகமாக இருக்குது. அது எதில் ஆல்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து படா தோஸ்த் தான் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்க 3 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க வீரோவில். படா தோஸ்த் 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க, 2 லட்சம் கிலோமீட்ரு. இதில் டெஃப் ஆயில் தேவையில்ல. என்னுடைய வீல் பேஸ் அதிகம். கார்கோ பாடியோட லென்த்து 10 அடி வருது, அகலம் வந்து 6 அடி வருது. வண்டியோட அன்லேடன் வெயிட் பார்த்திங்கன்னா 1650 கிலோ வருது. 3 சிலிண்டர் இன்ஜின் தான் இதுவும் ரெண்டுமே. பட் மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இவங்க 18.7 சொல்லியிருக்காங்க வீரோவில். ஆனால் வந்து படா தோஸ்த் வந்து மைலேஜ் எதுவும் அவங்க பெருசாக க்ளைம் பண்ணல. அதே நேரம் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா படா தோஸ்தோட வீரோ வந்து எக்ஸ்ஷோரூம் வந்து கம்மியாக தான் இருக்குது இப்போதைக்கு அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறதுனால. ஒருவேளை ஃப்யூச்சரில் அவங்க வந்து வண்டியை இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் வரும்போது வண்டியோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நம்ம என்ன கவனிச்சிக்கணும் அப்படின்னா, ஆல்ரெடி படா தோஸ்த் வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு வண்டி, நிச்சயம் நம்பி வாங்கலாம்.